நேத்து அதர்மம் மனோஜ் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதாவது இயக்குனர் அமீர் சமீபத்தில் வச்ச ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்லியிருந்த ஒரு மேட்டரை ஆதாரமா வச்சுக்கிட்டு சீமானோட சிகையை புட்டிச்சு வல்லுவா ஒரு உழுக்கு உலுக்கியிருந்தாரு மனோஜ். அதே மேட்டரை ஆதாரமா வச்சுக்கிட்டு சீமானோட கூந்தலை பிடிச்சி நாமளும் நம்ம பங்குக்கு நாலு ஆட்டு ஆட்டலாம்ங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா சீமான் தம்பிகளை பொறுத்த வரைக்கும் நானே ஒரு தெலுங்கு வந்தேரி தான். வாயாம என் வீடியோக்களோட கமெண்ட்லயும் அவனுங்க அப்படிதான் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஸோ அண்ணனோட சேர்த்து தம்பிகளையும் ஒரு வெளுக்க வேண்டிய தேவை இருக்குது, வெளுத்துருவோம். ஆக்சுவலா சீமான் தம்பிகள்லாம் நம்மளை ஏன் தெலுங்கு வந்தேரிகள்னு பிராண்ட் பண்றானுங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அவனுங்க நொன்ன அவனுங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது அப்படிதான். அதாவது இந்த வர்ற தற்குறி முண்டங்களா ஆம குஞ்சுகளா உன்னை தெளிவா புரிஞ்சுங்கடா. தமிழ்நாட்டில் எவனெல்லாம் திராவிடம் திமுக கலைஞர் Periyar னு பேசுறானோ அவன் அத்தனை பேருமே தெலுங்கு வந்தேரிகள் தான், தமிழர்களுக்கு எதிரானவர்கள் தான், தமிழர் நலனுக்கு எதிரானவர்கள் தான், தமிழர்களை தமிழர் நிலத்திலேயே அடிமையாக்கணும்னு அவங்கெல்லாம் வெறி கொண்டு வேலை செய்கிறவங்க தான். ஸோ நீங்க கூச்சமே படாதீங்க. திராவிடம்னு எவன் பேசுறானோ அவன் அத்தனை பேரும் தெலுங்கர் தாங்கிற முடிவுக்கு தைரியமா வந்துருங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் யார் தமிழ் தேசியம்னு பேசுறாங்களோ அவங்க தான் உண்மையான தமிழர்கள், அவங்க தான் தமிழர்களுக்கு உண்மையிலேயே உழைக்கக்கூடியவர்கள், அவங்க தான் தமிழர்களின் நலனில் அக்கறை உள்ளவர்கள். இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம்னு யார் பேசுறா? அண்ணன் சீமான் தானே பேசுறான். ஸோ நான் தான் உண்மையான தமிழன், தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு என்ன விட்டா உங்களுக்கு நாதி கிடையாது, இதை கெட்டியா புடிச்சிங்க, இல்லைன்னா வெட்டியா போயிருவீங்க அப்படிங்கிறத தான் அண்ணன் ஆமை குஞ்சுகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற விஷயம். ஆமை குஞ்சுகளுக்கு இந்த மேட்ரு டீப்பா புரிஞ்சுதோ இல்லையோ, ஆனா இதை கேட்கறதுக்கு சிம்பிளா இருக்குது, ஒரு மாதிரி பேசுனா ஆர்கசமிக்கா இருக்குதுல்ல, அதனால அவனுங்க இதை கெட்டியா புடிச்சுக்கிட்டானுங்க. எவன்லாம் திராவிடம்னு பேசுறானோ அவன் அத்தனை பேரும் தெலுங்கு வந்தேரின்னு வாயாம ஒப்பாரி வைக்கிறானுங்க. சோ அந்த அப்பாவி ஆமை குஞ்சுகளுக்கெல்லாம் திராவிடம்ங்கிறது தமிழர்களுக்கு எதிரான கருத்தியல் கிடையாதுடா. ஆக்சுவலா அதுதான் தமிழர்களுக்கான கருத்தியலை, அதுதான் தமிழர் விடுதலைக்கான கருத்தியலை அப்படிங்கிறத மென்மையா ரொம்ப மென்மையா பேசி புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை செய்வான். அதுவும் எப்படின்னா ஆமை குஞ்சுகளையெல்லாம் அவனுங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி தானே, அவனுங்களை தொட்டில போட்டு அப்படியே தாளாட்டிக்கிட்டு ஒரு தாய் தாளாட்டு பாடுற மாதிரி திராவிடம்னா என்னங்கிற அந்த பாட்டை ஒரு தாயின் தாளாட்டு மாதிரி மென்மையா ரொம்ப மென்மையா பேசி அந்த அருவுகட்ட ஆமை குஞ்சுகளுக்கெல்லாம் புரிய வைக்க முயற்சி பண்ணுவான். அதுக்கு முன்னாடியே அமீர் அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத பார்த்துட்டு வந்துருங்க.
முதல்ல திராவிடம் என்ற சொல் வந்து அந்த சொல்லின் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் திராவிடம் நமக்கு வேணுமா இல்லையான்றது தெரியும். இது ஆரியத்திற்கு எதிரான சொல் தான் திராவிடம். அதனால் அது நம்மளோட ரத்தத்திலே நமக்கு இருக்குது, நம்ம மண் சார்ந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்குது. அதனால் எல்லோருமே திராவிடர்கள் தான். திராவிட பாசிசத்துக்கு எதிரான அரசியல் யாரெல்லாம் செய்கிறார்களோ அது திராவிட அரசியல் தான்.
அதுக்கு பெயர் மாற்றமாக தமிழ் தேசியம்னு சொல்லலாம், வேறு ஏதாவது சொல்லலாமே தவிர பாசிசத்துக்கும் ஆரியத்துக்கும் எதிராக செய்யக்கூடிய அரசியல் திராவிட அரசியல் தான். அது அந்த திராவிடம்ன்ற பேர் உள்ள கட்சி செஞ்சாதான் இல்லை, அது இல்லாத கட்சிகளுக்கும் அதுதான் அடையாளம் நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலா திராவிடம்னா என்னன்னு அமீரே சொல்லிட்டாரு. சீமான் தான் உலகம்னு ஒரு காலத்துல பேசிக்கிட்டு இருந்த அமீரே சொல்லிட்டாரு. அப்புறம் உங்களுக்கு என்னடா வேணாம், எவ்வளவு தாண்டா திராவிடம், இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கடா ஆம குஞ்சுகளா அப்படின்னு அமீரை காட்டி ஆம குஞ்சுகளை திருப்திப்படுத்துறதுக்காக நான் இந்த வீடியோ கிளிப்பை போடல. ஏன்னா அமீர் எப்ப எப்படி குட்டிக்காரன் அடிப்பாருன்னா யாருக்குமே தெரியாது. நாளைக்கே சீமான் தான் தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்புன்னு திரும்பவும் பேசுவாரு. அதெல்லாம் அமீர் பேச மாட்டாருன்னா எந்த கேரண்டியும் கிடையாது. அதனால ஜஸ்ட் இது திராவிடம்னா என்னன்னு திரும்ப நாமெல்லாம் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்குதுங்கிறதுக்காக தான் அமீரோட இந்த கிளிப்பை போட்டிருக்கனே தவிர அமீரே சொல்லிட்டாருன்னு சொல்றது என்னோட நோக்கம் கிடையாது. Right, coming to the point. திராவிடம்னா என்னங்கிறதுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அருமையான விளக்கத்தை சொல்லியிருந்தாரு. அதாவது திராவிடம்னா என்ன, அது ஒரு டெரிட்டோரியல் ஐடென்டிட்டியா? ஆமா. அது ஒரு ரேசியல் ஐடென்டிட்டியா? ஆமா. அது ஒரு லிங்குஸ்டிக் ஐடென்டிட்டியா? ஆமா. அது ஒரு ஐடியாலஜிக்கல் ஐடென்டிட்டியா? ஆமா. அதாவது திராவிடம்ங்கிறது ஒரு நிலப்பரப்பு சார்ந்த அடையாளமா? ஆமா. அது ஒரு இனம் சார்ந்த அடையாளமா? ஆமா. அது ஒரு மொழியியல் சார்ந்த அடையாளமா? ஆமா. அது ஒரு சித்தாந்த சிந்தனை ரீதியான அடையாளமா? ஆமா. இது எல்லாமே திராவிடம் தான். இது திராவிடம்னா என்னங்கிறதுக்கான விளக்கமா நீங்க இதுல இருந்து எதை ஒண்ணு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், எப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே நம்ம நலன் சார்ந்த விஷயம்தான், நம்ம உரிமை சார்ந்த விஷயம்தான், எல்லாமே நமக்குண்டான நல்லதை பேசுறது தான் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டாலின் அந்த விளக்கத்தை சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா திராவிடம்ங்கிறது இந்த நாளையுமே உள்ளடக்கின, அதாவது நிலப்பரப்பு சார்ந்த, மொழி சார்ந்த, இனம் சார்ந்த, தத்துவம் சார்ந்த இந்த நாலு விஷயங்களையும் உள்ளடக்கின ஒரு விஷயம்தான். இது வரலாற்று ரீதியா பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். நிறைய இன்டலெக்சுவல்ஸ் ஆதாரபூர்வமா இதை நிறைய தடவை பேசியிருக்கிறாங்க. அது தனிக்கதை. அதை விட்டுட்டு பெரியாரோட திராவிடம்ங்கிறது என்னன்னு எடுத்து பார்த்தோம்னா அதுக்கான விளக்கம் ரொம்ப சிம்பிள். பெரியாரோட திராவிடம்ங்கிறது ஐடியாலஜிக்கல் ஐடென்டிட்டி, அதாவது சிந்தனை சார்ந்த சித்தாந்தம் சார்ந்த ஒரு அடையாளம், அவ்வளவுதான். அதாவது ஆரிய பார்ப்பன கும்பல் தமிழ் சமூகத்தை பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள்னு ரெண்டா பிரிச்சுது. அதுக்கு Periyar வேற பேர் கொடுத்தாரு, ஆரியர்கள் திராவிடர்கள்னு பேர் கொடுத்தாரு, அவ்வளவுதான். ஆக்சுவலா ஆரிய பார்ப்பன கும்பல் தமிழ் சமூகத்தை மட்டும் பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள்னு பிரிக்கல, மொத்த இந்திய சமூகத்தையும் அவா பாஷையில சொல்லணும்னா மொத்த அகண்ட பாரதத்தைய அவா பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள்னு தான் பிரிச்சா. இன்னைக்கும் இந்திய சமூகம் பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள்னு தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு புரிதலுக்காக இந்த நேரேட்டிவை தமிழர்களுக்குள்ள சுருக்கிறேன். தமிழர்களை ஆரிய பார்ப்பன கும்பல் பிராமணர் பிராமணர் அல்லாதவர்கள்னு பிரிச்சுது. அதுக்கு எதிராக Periyar கேள்வி கேட்டாரு, யோ என்னையா இது அநியாயம், நீ உனக்கு பிராமணன்னு பேர் வச்சுக்கிற, உன் புள்ள குட்டிகளுக்கு பூணூலை போட்டு பிராமணன்னு நீயே பேர் வைக்கிற, எங்களுக்கு கோவணத்தை கட்டி விட்டு சூத்திரன் பஞ்சமன்னு நீங்களே பேர் வைக்கிறீங்க. எங்க புள்ள குட்டிகளுக்கு ஓட்ட டவுசரை மாட்டி விட்டு சூத்திரன் பஞ்சமன்னு நீயே பேர் வைக்கிற. என்ன அநியாயம் இது? உனக்கு உண்டான பேரையும் நீயே வச்சுக்குவ, எங்களுக்கு உண்டான பேரையும் நீயே வைப்பியா? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எங்களை சூத்திரன் பஞ்சமன்னு சொல்றதுக்கு நீ யாரு? எங்களுக்கு ஆல்ரெடி அடையாளம் இருக்குது, ஆல்ரெடி எங்களுக்கு பேர் இருக்குது, அதுதான் திராவிடன். நீயே உன்னை ஆரியன்னு தானே சொல்லிக்கிற, ஸோ நீ ஆரியன், அவ்வளவுதான். ஆரியன் திராவிடன்கிறது இவ்வளவுதான். ஆக்சுவலா இதை Periyar சொன்ன போது அவளுக்கு கோபமே வரல. ஏன்னா அவ அது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாலோ அதைத்தான் பெரியாரும் சொன்னாரு. அவ அது வரைக்கும் அவளை ஆரியன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. ஸோ பெரியாரும் அதை தான் சொன்னாரு. அவளுக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கோபமும் வரல. கோபம் எங்க வந்துச்சுன்னா Periyar அதுக்கப்புறமா சொன்ன மேட்ரால தான். Periyar என்ன சொன்னார்னா, ஆரியன் திராவிடன் நான் சொல்றது பிரிவினைக்காக அல்ல, நாங்கெல்லாம் மண்ணின் மைந்தர்கள், நாங்கெல்லாம் இங்கேயே இருந்தவங்க, ஆரியர்களான நீங்கெல்லாம் வந்தேரிகள், நீங்கெல்லாம் வேற ஆட்கள்னு ரெண்டு பேரையும் பிரிச்சு காட்டுறதுக்காக ஆரியன் திராவிடன் நான் சொல்லலை. நீ பிராமணன் பிராமணன் அல்லாதவன் சொல்ற, அதுக்கு வேற ஒரு பேர் கொடுக்குறேன். என்னுடைய நோக்கம் என்னன்னா, நீ பிராமணன்கிற அடையாளத்தை விட்டுட்டு வா, எங்களோட கலந்து திராவிடனா மாறு, நாமெல்லாம் ஒன்று, நாமெல்லாம் சமமானவர்களா மாறிடுவோம், நாமெல்லாம் ஒன்றுன்னு ஒரே அடையாளத்துக்குள்ள போயிடுவோம் அப்படின்னு பிராமணன்கிற அந்த அடையாளத்தை அவளை விட சொன்னாரு. அவ்வளவுதான், அவளுக்கு பொத்துண்டு வந்துருச்சு. ஏன்னா ஆயிரம் ஆயிரம் வருஷமா அவளுக்கு அதிகாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிற அடையாளம்ங்கிறது பிராமணன்கிற அந்த வார்த்தை. அதை அவ விடுவாளா? இப்போ நம்ம ஆளுக ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை, நாங்கெல்லாம் யார் தெரியுமா, எத்தனை போர் புரிஞ்சு எத்தனை பேரை வெட்டி வீழ்த்தி இருக்கிறோம் தெரியுமா, நீங்கெல்லாம் எனக்கு கொத்தடிமையா இருந்தீங்க, அவன் அடிமை இவன் அடிமைன்னு வெளியில அத்தனை பேச்சு பேசுவானுங்க. ஆனா இதெல்லாம் கோயிலுக்கு வெளியில தான். கோயிலுக்குள்ள போயிட்டானுங்கன்னா அப்படியே டோட்டலா சரண்டர் ஆயிடுவானுங்க. சாமி சரிங்க சாமி, நீங்க சொல்றதை செஞ்சிடலாம் சாமி, இங்க நிக்கிட்டுங்களா சாமி, அங்க நிக்கிட்டுங்களா சாமி, சட்டையை கழட்டிட்டுங்களா சாமி, இல்ல ஜட்டியோட சேர்த்து அத்தனையும் கழட்டிட்டு அம்மனமா நிக்கிட்டுங்களா சாமி, நீங்க சொன்னா சரிங்க சாமின்னு வார்த்தைக்கு வார்த்தை சாமி போடுறானுங்கல்ல. இது எங்கிருந்து வந்தது? இந்த அடிமை புத்தி எங்கிருந்து வந்தது? வெளியில யாராவது பிராக்டிஸ் கொடுத்து நம்ம ஆளுகளை கோயிலுக்குள்ள அனுப்புறாங்களா? உள்ள போனதுக்கு அப்புறம் ஐயரை சாமின்னு தான்ப்பா கூப்பிடணும் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? கிடையாது. ஆயிரம் ஆயிரம் வருஷமா ஐயரை சாமின்னு தான் கூப்பிடணுங்கிற அந்த அடிமை புத்தி, கொத்தடிமை புத்தி நம்ம ரத்தத்திலேயே இருக்குது. நம்ம ஆளுங்க ரத்தத்திலேயே அது ஊறி போய் கிடக்குது. இது எல்லாமே பிராமணன்கிற அந்த வார்த்தை, அந்த அடையாளம் அவளுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம். அதை இழக்கிறதுக்கு அவ தயார் இல்லை. ஸோ Periyar எதிரி ஆயிட்டாரு, திராவிடம் எதிரி ஆயிருச்சு, திராவிட இயக்கம் எதிரி ஆயிருச்சு. திராவிடம்ங்கிற அந்த வார்த்தையை அவளுக்கு பிடிக்காம போனதுக்கு இதுதான் காரணம். பிராமணன்கிற அடையாளத்தை விட்டுட்டு வா, நாமெல்லாம் ஒன்னாயிரலாம்னு Periyar கூப்பிட்டார். அவ்வளவுதான். Periyar சகிச்சுக்கவே முடியாத எதிரி ஆயிட்டார். திராவிடம்ங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற வேண்டிய ஒரு சித்தாந்தமா மாறிடுச்சு. திராவிடம்ங்கிற அந்த வார்த்தையை கெட்ட வார்த்தையாக்குறதுக்கு உண்டான முயற்சி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்காக அன்றிலிருந்து இன்று வரை அவாக்கள் திராவிடத்துக்கு எதிராக ஏகப்பட்ட பேரை விட்டு பேச விடுறா. அவளும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறா. அதுக்கு எதிராக பல ஆயுதங்களை யூஸ் பண்றா. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுதம் தான் இந்த தமிழ் தேசியம்ங்கிற இந்த ஆயுதம். ஆக்சுவலா இந்த தமிழ் தேசியம்ங்கிற இந்த ஐடியாலஜியை திராவிடத்துக்கு மாற்றா, கவனிங்க, திராவிடத்துக்கு எதிராக இல்ல, திராவிடத்துக்கு மாற்றா சில பேர் பேசுனாங்க, இப்பயும் பேசுறாங்க. ஆனா அவங்கெல்லாம் ரொம்ப சிலர் தான். மெஜாரிட்டியான ஆட்கள் திராவிடத்துக்கு எதிரானது தமிழ் தேசியம். திராவிடம்ங்கிறதே தமிழர்களை அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்துறதுக்காக பிறமொழி பேசுறவங்க எல்லாம் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்னு தான் அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஆள் தான் இந்த வாடகை வாயன் சீமான். சீமான் மணியரசன் வகையராக்களோட தமிழ் தேசியம்ங்கிறது பக்காவான பார்ப்பன ஆதரவு தமிழ் தேசியம் தான். தமிழ்நாட்டில் பார்ப்பன எதிர்ப்பை மட்டுப்படுத்தி மற்ற பிறமொழி பேசுறவங்களை எல்லாம் எதிரியா காட்டி ஒரு மாதிரி குட்டையை குழப்பி விடுற, ஆட்டத்தை களைச்சி விடுற வேலையை தான் சீமான் அன்றிலிருந்து இன்று வரை தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. மணியரசன் பேசுறது அந்த வெங்காயத்தை தான். Periyar, கலைஞர் மாதிரியான கவர்ச்சிகரமான தலைவர்களுக்கு கவுண்டரா போட்டியா தேடி தேடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தலைவர் தான் ஈழத்து பிரபாகரன். ஈழத்து பிரபாகரனை தலைவனாக்கி சீமான் அவரோட தளபதியாக்கி ஆரிய பார்ப்பன கும்பல் இந்த திராவிட எதிர்ப்பு நாடகத்தை 15 வருஷமா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடத்திக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடியே சீமான் கும்பலோட கும்பலா ஈழத்துக்கு போய் பிரபாகரனை ஓரமா நின்று எட்டி பார்த்துட்டு வந்த விஷயமெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு. நான் பிரபாகரனோட பிள்ளைன்னு சீமான் கூவுறது ஓரளவுக்கு எடுபடுதுன்னா அதுக்கு அண்ணா அப்பா தெரிஞ்சோ தெரியாமலோ குத்து மதிப்பாவோ ஏதோ ஒரு வகையில பிரபாகரனை ஓரமா நின்று எட்டி பார்த்துட்டு வந்ததும் ஒரு வகையில் அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆம குஞ்சுகள் இதையெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சீமானுக்கும் பிரபாகரனுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு கூந்தலும் கிடையாது. திராவிடியன் ஐடியாலஜியை நீர்த்து போக செய்யறதுக்காக தமிழ்நாட்டுக்கு ஒரு கவர்ச்சிகரமான லீடர் தேவைப்பட்டாரு. அதனால தமிழ்நாட்டோட அரசியலுக்கு துளியோட சம்பந்தமே இல்லைன்னாலும் பிரபாகரனை தூக்கிட்டு வந்து அவர் தான் தமிழின தலைவர்னு சீமான் பேசிக்கிட்டு திரியிறாரு. நீங்களும் சில்லறையை செதற விட்டுக்கிட்டு திரியிறீங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த ஆடு மாடு மேய்க்கிற கதையும் அவ்வளவு அயோக்கியத்தனமான அவ்வளவு வன்மமான ஒரு பீத்த கதை. ஆக்சுவலாக ஆடு மாடு மேய்க்கிறத ஒரு வேலையா ஒரு தொழிலா இப்பயும் நிறைய பேர் செய்கிறாங்க, நாளைக்கு இதை நிறைய பேர் செய்ய தான் போகிறாங்க, அது இல்லை பிரச்சனை. ஆனால் தமிழர்களோட குலத்தொழிலே அதுதான். நம்ம முப்பாட்டுனுங்க அத்தனை பேர் அதைத்தான் செஞ்சுட்டு இருந்தானுங்க, ஸோ நாமளும் அதைத்தான் செய்யணும் அப்படின்னு சீமான் பேசுறதெல்லாம் அயோக்கியத்தனத்தின் உச்சம். ஆம குஞ்சுகள்லாம் அடுத்த தடவை அண்ணனை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அண்ணன்ட்ட இப்படி கேளுங்க, சரிண்ணே நம்ம முப்பாட்டுனுங்க தான் அந்த காலத்தில் சாணி அள்ளிக்கிட்டு இருந்தானுங்க, ஆட்டு புழுக்க அள்ளிக்கிட்டு இருந்தாங்க, அவங்களோட வாரிசுகளான நாங்களும் ஆட்டு புழுக்க தான் அல்லனா அதுதான் நம்ம குலத்தொழில, நீங்க ஆட்சிக்கு வந்தா அதைத்தான் எங்களுக்கு வேலையா கொடுப்பேன்னு ஓயாத அத்தனை மேடையிலையும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. சரி, ஐயர்களுக்கு என்ன வேலை கொடுப்பீங்க? ஐயர் பசங்களும் எங்களோட சேர்ந்து எங்களுக்கு இணையா ஆட்டு புழுக்க அள்ளுவாங்களா? என்ன கதை? அதையும் சொல்லுங்க, பப்ளிக்கா மேடையில சொல்லுங்க. நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஐயராவது தயிராவது மோராவது வெங்காயமாவது விளக்கெண்ணையாவது அத்தனை பேரும் என்னோட ஆட்டு பண்ணையில புழுக்க தான் அள்ளணும்னு தைரியமா மேடையில சொல்லுங்கண்ணே. ஏன்னா இந்த விஷயத்துல நீங்க ஏதோ அயோக்கியத்தனம் பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஏன்னா எப்பயுமே ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் நமக்கு தான் குலத்தொழிலா இருந்திருக்குது, சூத்திர பஞ்சமர்களுக்கு தான் அது குலத்தொழிலா இருந்திருக்குதே தவிர ஐயர்கள் என்னைக்குமே ஆடு மாடு மேய்ச்சது கிடையாது, ஆட்டு புழுக்க அள்ளுனதே கிடையாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன வேலை கொடுப்பீங்க? அவங்க காலங்காலமாக அமைச்சர்களா அதிகாரிகளா கோயிலில் மணி அடிக்கிற பூசாரிகளா ஒரு மாதிரி சொகுசாவே இருந்தாங்களே, அந்த மாதிரி தான் உங்கள் ஆட்சியிலையும் ஐயர்களை வச்சுக்குவீங்களா? என்னன்னே கதை, இதை கொஞ்சம் பப்ளிக்காக பேசுங்கண்ணே அப்படின்னு ஆமை குஞ்சுகள் அண்ணங்கிட்ட கேட்குறீங்க. கேட்டு அண்ணன் என்ன பதில் சொல்கிறாருங்கிறத கேட்டு வந்து என்கிட்ட சொல்றீங்க. நான் இப்படி சொல்றேனேன்னு எந்த அப்பாவி ஆமை குஞ்சாவது போய் அண்ணங்கிட்ட இதே மாதிரி கேட்டு தொலைஞ்சிடாதீங்கடா. அவ்வளோதான், நீங்களும் தமிழ் துரோகி ஆயிருவீங்க, தமிழ் விரோதி ஆயிருவீங்க, எங்களை மாதிரியே தெலுங்கு வந்தேரி ஆயிருவீங்க, அவ்வளவுதான். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், சீமானோட தமிழ் தேசியம்ங்கிறது ஆரிய பார்ப்பன ஆதரவு தமிழ் தேசியம், அவ்வளவுதான். அவளுக்கு அண்டை கொடுக்கறது மட்டும்தான் அண்ணனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே வேலை. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.